அதிகமான சத்துக்கள் நிறைந்த நல்ல சுவையான மொறு மொறுன்னு பாசிப்பருப்பு தோசை, கூடவே அதற்கு இணையான சுவையான chutney எப்படி செய்யலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். Welcome to today Samayal. அதுக்கு முதல்ல ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்குங்க. நான் செய்யறது வந்து இன்னைக்கு அஞ்சு பேர் வந்து தாராளமாக சாப்பிட்லாம். இது முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு முறை அலசிட்டு தண்ணி கீழே ஊற்றிடுங்க. இப்போ மறுபடியும் இது முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு மணி நேரம் நல்லா ஊற விட்டுருங்க. இப்போ ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ தண்ணி நல்லா வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இதை இப்போ நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ரெண்டு பேட்சாக சேர்த்து அரைச்சிருந்தேன், சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு கப் அரிசி மாவு, சாதாரணமாக பச்சரிசி மாவு, நம்ம இடியப்ப மாவுலாம் வச்சுருப்போம்ல அந்த மாவு தான். வறுத்த மாவு வறுக்காத மாவு எது வேணாலும் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரெண்டு கப் பாசிப்பருப்புக்கு ஒரு கப் பச்சரிசி மாவு சரியானதாக இருக்கும். கூடவே இதற்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக பேக்கிங் சோடா, அதாவது ஆப்ப சோடா சேர்க்க போகிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுங்க, கட்டிலாம் எதுவும் இல்லாமல். இப்போ இந்த மாவு நம்ம அப்படியே தோசைக்கல்ல வார்க்க வேண்டியதான். ஆனால் இதை நம்ம புளிக்க வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. என்னதான் நம்ம மாவை வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிட்டு அதை நம்ம தோசை தவாவில் ஊற்றினாலும் ஒரு மாதிரி இருக்கும். அதாவது புளிச்ச மாவுக்கும் புளிக்காத மாவுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கும். அதனால் இது கூட நம்ம ஒரு சின்ன காரம் வந்து சேர்க்கணும். காரம் சேர்க்கும் போது தான் உங்களுக்கு நல்ல மொறு மொறுன்னு கிடைக்கும். அதே சமயத்தில் ரெண்டு மடங்கு அதனுடைய சுவை வந்து நமக்கு கிடைக்கும். அதனால இது அப்படியே ஒரு வாரம் இருக்கட்டும். காரத்துக்காக நான் இன்னைக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, அதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுங்க. கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாகவே சேர்த்துக்குங்க. உங்களுக்கு மிளகாய் பொடி சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் அதற்கு பதிலாக இட்லி பொடி இருக்குல்ல, அது கூட பயன்படுத்திக்கலாம். இதே மெத்தடில் இட்லி பொடி போட்டுட்டு எண்ணெய் ஊற்றி கலந்து வச்சுக்கலாம். இதுவும் அப்படியே ஒரு வாரம் இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம ஒரு chutney ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. ஒரு எட்டு வரமிளகாய் சேர்த்துக்குங்க. காம்புகளோடு சேர்த்துக்குங்க, விதை வெளிப்படாமல் இருக்கும். அப்போ தான் நிறம் மாறாமல் சுவை நல்லாயிருக்கும். இப்போ இதை ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இப்படி வறுத்தீங்கன்னா அப்படியே நல்லா அந்த மிளகாய் வந்து உப்பி வரும். இப்போ இந்த ஸ்டேஜில் அப்படியே எட்டு எடுத்துருங்க. இப்போ இதே எண்ணெயிலே மீடியம் சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா ரஃப்பாக கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே ஏழு பல்லு பூண்டு சேர்த்துட்டு ஒரு முறை வதக்கி விட்டுட்டு ஒரு சின்ன சைஸில் புளி இந்த மாதிரி எடுத்துக்கங்க. அதையும் இப்போ இது கூட சேர்த்துட்டு அந்த வெங்காயம் கொஞ்சம் நல்லா சிவந்து வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுக்குங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா சிவந்து வந்துருச்சு. இது அப்படியே ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் காம்புகளை நீக்கிட்டு வறுத்து வச்சுருக்க அந்த மிளகாயை சேர்த்துக்குங்க. கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு தண்ணியில் எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சிக்குங்க. அடுத்ததாக நம்ம வதக்கி வச்சுருக்க அந்த வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கலாம்.
தண்ணியில் எதுவும் சேர்க்க வேணாம், வெங்காயத்துலேருந்து நீர் விடும். இப்போ இதையும் நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இந்த chutney நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு, உளுந்தப்பருப்பு, கருவேப்பிலெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்ச பிறகு சட்னியை தாளிச்சிட வேண்டியதான். இப்போ இந்த chutney ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக தோசை தவா கொஞ்சம் மீடியம் ஹீட்டில் இருக்கட்டும், ரொம்ப ஹீட்டாக இருக்கக்கூடாது. மாவு வந்து பிரண்ட மாதிரி வந்துடும். அதனால் ஸ்டவ் கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு மீடியம் ஹீட்டில் தோசை தவா இருக்கட்டும். ஒரு டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா துணியை வச்சு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா மாவு வந்து நம்ம கொஞ்சமாக எடுத்து ஊற்றிட்டு நல்லா அப்படி தேய்ச்சி விட்டிங்கன்னா அழகாக ரவுண்டாக சூப்பராக வரும். இப்போ இதில் நம்ம வச்சுருக்க அந்த மிளகாய் பொடி இருக்குல்ல, அதை வந்து இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுடலாம். இது வந்து பிளாஸ்டிக் கிடையாது, சிலிக்கான் ப்ரஷ், இது ஒன்றும் ஆகாது. இது இல்லைன்னா ஸ்பூன் இருந்தால் கூட அதை பயன்படுத்தி இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கணும். அடுத்ததாக இதை லைட்டாக அப்படியே ஜஸ்ட் கொஞ்ச நேரம் மட்டும் அப்படி மூடி வச்சிங்கன்னா நல்லா அடிப்பக்கம் நல்லா சிவந்து வரும். இப்போ திறந்துட்டு எடுக்க வேண்டியதான், அவ்வளோதான். நல்லா மொறு மொறுன்னு பாசிப்பருப்பு தோசை நல்லா காரசாரமாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே கூட சாப்பிட்லாம். இருந்தாலும் கூட வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்க சட்னியோடு சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் சுவை அட்டகாசமாகவே இருக்கும். இது வந்து தேங்காய் சட்னியோடையும் ரொம்பவே அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். மாவு சப்போஸ் மீந்துருச்சுன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு மறுநாள் கூட எடுத்து வச்சு பயன்படுத்திக்கலாம். இல்லைனா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் புளிக்க வச்சுட்டு கூட பயன்படுத்திக்கலாம். அதுவும் நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.